திருவருள் டிவி நேயர்களுக்கு இனிய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நேயர்களே, இந்த நிகழ்ச்சியின் மூலமாக ஆடி மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிற்பாடு, அதாவது பதினாறாம் தேதியிலிருந்து முப்பத்தோராம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நாட்களுக்கு உண்டான ராசி பலன்களை ஒவ்வொரு ராசி வாரியாக இப்போ பார்க்க போகிறோம். விருச்சகம் ராசி நேயர்களே, இந்த விருச்சக ராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த பதினைந்து நாட்களெல்லாம் பார்க்குற போது உங்களோட மனசு பூரா என்ன சொல்லுன்னு கேட்டால், எனக்கு பைசா வேணும், யார் எக்கு எப்படி போனால் எனக்கு என்ன, எனக்கு துட்டு வேணும், நான் சம்பாதிக்கணும், நான் வீட்டுக்கு பணம் எடுத்துகிட்டு போகணும், என் கஷ்டத்தை நான் தீர்த்துக்கணும், என் பிள்ளைய படிக்க வைக்கணும், நான் நல்ல ட்ரெஸ் வாங்கணும், இல்லை என் மனைவிக்கு நல்ல செயின் வாங்கி தரணும், தங்கம் வாங்கி தரணும், எங்கள் அம்மா அப்பாவை நல்லா பார்த்துக்கணும், இப்படி உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சுற்றி சுற்றி பார்த்து பார்த்து லாபம் சம்பாதித்து வீட்டுக்கு போகணுங்கிற எண்ணங்கள் ரொம்ப பிரமாதமாக உங்கள் பக்கத்தில் இருக்கிறத பார்ப்பீங்க. அப்போ உங்களுடைய எண்ணங்கள் இப்படி இருக்கின்ற காரணத்தால் விசாலமாக சிந்திப்பதற்கும் உழைப்பதற்கும் அந்த உழைப்பை பயன்படுத்துகின்ற களத்தை கற்று கைப்பற்றி கொள்றதுக்கும் உங்களுக்கு பிரமாதமான வாய்ப்புகள் உண்டு. எப்படியோ இந்த பதினைந்து நாட்களில் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மனசார நீங்கள் ஆமா நான் நல்லா இருக்கிறேன்னு ஒத்துக்கொள்ளக்கூடிய அளவுக்கு பொருளாதாரம், காசு, பணம் இதெல்லாம் வர ஆரம்பிக்கும். திடீர் வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய வரும். ரொம்ப நாளாக வசூல் பண்ணாமல் விட்ட காசெல்லாம் கூட பத்து வருஷம் கழித்து கூட ஒரு நபர் உங்களை தேடி வந்து கொடுத்துட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலை செய்கிற இடங்களில் பார்த்தீங்கன்னா ரொம்ப குடைச்சல் இருக்கும். ஆனாலும் உங்களுக்கு வரவேண்டிய அந்த மாதத்தின் கடைசியில் வரவேண்டிய நேரத்தில் பார்த்தீங்கன்னா கனகச்சிதமாக அப்பாடா நம்ம கஷ்டப்பட்டாலும் இவ்வளோ தூரம் நமக்கு இவ்வளோ பெரிய ஒரு செல்வாக்க, இவ்வளோ தூரிய பணபலம் வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு நிறைவும் உங்களுக்கு இருக்கிறத பார்க்கலாம். ஐந்தாம் இடத்திலே சனி பகவான் இருக்கிறார். குறிப்பாக பிள்ளைகளோடு நீங்கள் பேசுகிற போது, பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அவர்களோடு இணைத்து பேசுகிற போது ரொம்ப கவனமாக இருக்கணும். நிறைய குடும்பங்களில் அப்பாவுக்கும் பையனுக்கும் அம்மாவுக்கும் பொண்ணுக்கும் மனம் ஒத்துப்போகாத தடுமாற்றங்கள், சண்டை சச்சரவுகள், வாக்குவாதங்கள் இதெல்லாம் வருவதற்கு ஏராளமாக காரணங்கள் உண்டு. இதை பெற்றோர்கள், மூத்தோர்கள் தான் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டியது கட்டாயம். இன்னும் சில பேர்களுக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு இந்த முழங்காலுக்கு கீழே பெயின் வருது, குதிங்கால் வலிக்குது, விரல்களில் வலி வருது, டாக்டர்கிட்ட போனால் என்னென்னமோ சொல்கிறானே சார் அப்படிங்கிற மாதிரி சில பய உணர்வுகள் இருக்கும். இதெல்லாம் கூட இந்த பதினைந்து நாட்களுக்கு பிற்பாடு தீரும். நீங்கள் பயம் கொள்ள வேண்டிய அவசியம் ஒன்றுமில்லை. நான்காம் இடத்திலே ராகு இருக்கின்ற காரணத்தால் வாகனங்களை வைத்து தொழில் செய்யக்கூடியவர்கள், வாகனங்களை மையப்படுத்தி வாழக்கூடியவர்கள், இப்படிப்பட்ட அனைவருக்குமே நல்ல லாபங்கள் இருக்கிறத பார்க்கலாம். நீங்கள் பொதுவாக லாரி, காரு இதெல்லாம் ஓட்டுறவங்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக இந்த நேரத்தில் நீங்கள் அதை பயன்படுத்துவீங்க.
அதுபோல் வீட்டில் தாயின் உடல்நிலைகளிலே சற்று கவனம் எடுத்துக்கொள்ளணும். கண்டிப்பாக வீட்டுக்குள்ள தாத்தா பாட்டி தாய் இப்படிப்பட்ட முதியோர்கள் இருந்தால் அவருடைய உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் கொள்ளுங்கள். எட்டாம் இடத்துல குருவும் சுக்கிரனும் ஒன்றா உட்காந்துருக்கிறாங்க. ஐந்துக்கும் ஏழுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர்கள் எட்டில் அமர்ந்த காரணத்தால் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறத பார்ப்பீங்க. ஆனாலும் பணம் பணம் அது கண்டிப்பாக உங்களை தேடி வரும். நிச்சயமாக உங்களுக்கு பணம் சம்பாதிக்கிறதுல இந்த பதினைந்து நாட்களில் பெரிய குறைகள் இருக்காது. தொட்டது தொ தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும். குறிப்பாக சொல்ல போகிறோம்னா பெரிய கார்பரேட் கம்பெனிங்க, பெரிய பெரிய ஒரு ஆயிரம் ஐநூறு பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய நிறுவனங்களை நடத்தக்கூடிய முதலாளிகள், இவங்களுக்கெல்லாம் கூட இந்த காலகட்டத்திலே திட்டம் போட்டு நம்ம செஞ்சோமா, இல்லை நம்ம செஞ்சு வச்சது அது தானாகவே இப்போ வந்து நின்னதா இப்படின்னு கேட்குற அளவுக்கு பண பொருளாதார விருத்திகள் சிறப்பாக இருக்கிறத பார்க்கலாம். பத்தாம் இடத்துல போய் கேது அமர்ந்திருக்கிறார். மருத்துவர்களாக வேலை செய்யக்கூடியவங்க, இல்லை ஹாஸ்பிட்டல் நடத்துகிறவங்க, இல்லை மருத்துவ கல்லூரி நடத்தக்கூடியவங்க, இல்லை மருத்துவத்துறையில் பணியாற்றக்கூடிய அல்லது படிக்கக்கூடிய பிள்ளைகள், இவங்களுக்கெல்லாம் கூட இந்த பதினைந்து நாட்களில் நல்ல தகவல் ஒன்று கிடைக்கும். நீங்கள் ஏதாவது பரீட்சை எழுதியிருந்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயமாக உங்கள் பக்கத்தில் உண்டு. எது எப்படியாயினும் நிறைய லாபங்களை சம்பாதித்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அற்புதமாக விருட்சகத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆடி மாதத்தின் இரண்டாவது பகுதி பதினைந்து நாட்களும் மிகச் சிறப்பாகவே இருக்கும். கவலையப்பட வேண்டாம்.